சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அன்பர்களே என்று சொல்வது ஔவையின் வாக்கு. எனவே சிவனை சிந்திப்போம், துன்பமற்ற வாழ்க்கையை நாம் வாழ்வோம். இன்று கண்ணப்ப நாயருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் எடுத்துக்கொள்வோம். ஆந்திர மாநிலத்தில் உடுப்பூர் என்னும் ஊரில் வேடர் குலத் தலைவன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு திருமணமாகி நீண்ட நாட்கள குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தான். பின் முருகன் அருள் பெற்றதால் அழகான ஆண் குழந்தையை பெற்றான். முதன் முதலாக குழந்தையை அதனுடைய தாய் தந்தையிடம் காட்டிய போது அவன் அதை ஆசையாக வாங்கி அக்குழந்தை திண் என இருந்ததால் அக்குழந்தைக்கு திண்ணன் என்று பெயரிட்டான். தன் நண்பர்களுடன் சேர்ந்து வில்வித்தை, வாள்வித்தை போன்றவற்றை சிறப்பாக கற்றான். ஒரு நாள் தன் நண்பரோடு சேர்ந்து கொண்டு காட்டிற்கு வேட்டையாடச் சென்றான். முதலில் அவர்கள் கண்களுக்கு எந்த விலங்கும் தென்படவில்லை. பின்பு காட்டுப்பன்றி ஒன்று அவர்களது கண்களுக்கு தென்பட்டது. அதை அனைவரும் துரத்தி சென்றனர். அந்த காட்டுப்பன்றி மிக விரைவாக ஓடியது. நண்பர்களோ இடையிலேயே களைத்துவிட்டு இனிமேல் நம்மால் ஓட முடியாது என்று சொல்லி பாதி வழியிலேயே நின்று விட்டனர். ஆனால் திண்ணனோ சற்றும் பயப்படாமல் மிக விரைவாக அந்த காட்டுப்பன்றியை துரத்தி சென்றான். துரத்தி அந்த காட்டுப்பன்றியை நெருங்கி தன் வாளால் அதை வெட்டி வீழ்த்தினான். இதை கண்ட நண்பர்கள் திண்ணனின் வீரத்தையும் வலிமையும் மிக சிறப்பாக பாராட்டினார்கள். பின் அவர்கள் ஒரு மலையை காட்டி அந்த மலை மீது குடுமித்தேவர் என்ற சிவன் இருக்கிறார், அவரை நாம் வணங்கி வரலாமா என்றா என்றனர். அதற்கு திண்ணன் சம்மதித்து தன் இடக்கையில் பன்றி இறைச்சியை மாமிசத்தையும் எடுத்துக்கொண்டும் வலது கையில் வில் அம்பு எடுத்துக்கொண்டும் தன் வாயில் ஆற்று நீரை எடுத்துக்கொண்டும் குடுமித்தேவரை காணச் சென்றான். மாமிசத்தை குடுமித்தேவருக்கு படைத்து தன் தலையில் இருந்த மலரை எடுத்து குடுமித்தேவருக்கு சூட்டி மகிழ்ந்தான். ஆடினான், பாடினான். பின் தன் வாயில் உள்ள நீரா நீரால் மாமிச உணவிற்கு திருமஞ்சனம் செய்தான். நாள்தோறும் இவ்வாறு செய்து கொண்டே இருந்தான். இந்நிலையில் சிவன் சிவாச்சாரின் கண்களிய கனவில் ஒரு நாள் தோன்றி அவர் நாளை முதல் அவன் செய்வதை அருகில் உள்ள மரத்தின் மறைவில் இருந்து நீ கவனி என்று சொல்லி மறைந்தார். அவனும் அவரும் மரத்தின் மறைவில் திண்ணனுடைய செயலை மறைவாக இருந்து பார்த்து கவனித்து கொண்டிருந்தார். அவன் கண்களை மூடி வழிபட்டு வழிபட்டு சிவனை தீக்கமாக வழிபட்டு கொண்டிருந்தான். அச்சமயத்தில் சிவன் தன் வலக்கண்ணில் ரத்தம் வரவழைத்தார். இதை கண்டு அந்த க திண்ணன் அதிர்ச்சி அடைந்தான். உடனே உடனே தன்னுடைய வலக்கண்ணை தோண்டி அந்த வலக்கண்ணில் அதை பொருத்தினான். உடனே ரத்தம் நின்றது. அதை கண்டு திண்ணன் மகிழ்ச்சி அடைந்தான். இப்போது சிவன் தன்னுடைய இடக்கண்ணிலே ரத்தம் வர வழைத்து விட்டார். இதை கண்டும் திண்ணன் அதிர்ச்சி அடைந்து தன் இடக்கண்ணை தோண்ட முயன்றான். சிவனுடைய இடக்கண் இருக்கும் இடத்தை கண்டு சரியாக பொருத்த வேண்டுமே என நினைத்து அதற்கு வசதியாக தன் இடக்கால் பெருவிரலை சிவனுடைய இடக்கண் மீது வை வைத்து அழுத்தி கொண்டான். பின் ஒரு அம்பை எடுத்து தன் இடக்கண்ணை தோண்ட முயன்றான். அச்சமயத்தில் சிவன் தன் சுய ரூபத்தை காட்டியதுமல்லாமல் கண்ணப்பா கண்ணப்பா என்று மூன்று முறை அவனை அழைத்து உன் கண்ணை நீ தோண்டிக் கொள்ளாதே என்று அவனை கட்டி தழுவிக்கொண்டார். கண்ணப்பனும் சிவனை கட்டி தழுவிக்கொண்டான். சிவனுக்கு கண் திண்ண திண்ணன் கண் தந்ததால் அன்று முதல் அவன் கண்ணப்பன் என்று எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்பட்டார். மேலும் சிவன் கண்ணப்பனை வெகுவாக பாராட்டினார். மற்றும் ஒரு நாயன்மார் வரலாற்றோடு நாளை சந்திப்போம்.